ஏய் சுண்டை கஞ்சி சோறுடா, சுண்டை கஞ்சி சோறுடா, சிதுமை கருவாடா, வல்ல மீன காலடா. மகாராஜா
அது வயிறு கசா.
வீட்டுல எடுத்துட்டு போட போறாங்க.
என்ன வா சூப்பர் இருக்குதா?
எல்லாம் அவன் ஓரம் போயிடுங்க, குஞ்ச கடிச்சிடுவாரு. சும்மா சூத்து அடிக்கிறாரு. வாயில.
ஐயா ராமா நாடகத்தில் மூன்று தம்பிகள் உள்ளம் கண்டேனே. ராமா நாடகத்தில், ஐயா ராமா நாடகத்தில் மூன்று தம்பிகள் உள்ளம் கண்டேனே. நல்ல பாரதத்தில் நான்கு தம்பிகளை நானும் கண்டேனே. ராமா நாடகத்தில் மூன்று தம்பிகளை உள்ளம் கண்டேனே. நல்ல பாரதத்தில் நான்கு தம்பிகளை நானும் கண்டேனே. அது நாடகம்மா, இது நாடகம்மா, அது நாடகம்மா, இது நாடகம்மா. இங்கு நான் காண வேஷங்கள் கொஞ்சம் அல்லவே.
வாய் வாய் வாய்.
பாதாள என்னடா எப்ப பூச்சி வந்து வைக்கிறீங்க?
எந்த பூச்சி வந்து நான் என்ன கேட்டானா?
ஆமா, நீ வந்து அப்படி தானே.
என்ன மச்சான் வை கீழ இருந்து மேல மேயிறான், மேல இருந்து கீழே மேயிறான்.
ஓ, என்னடா பண்றது எப்பா?
நான் பெட்ஷீட்காரன் பாக்குறேன்.
ஏய், ஒருத்த பேசின்னு தானே இருந்தான், அதுக்கேடா மேல கை வைக்கிறான்?
பாப்பா பயிறு என்னடா?
டேய்
ஏய் உம்மால ஒரு தம்பின்னு சொல்லிட்டு வந்து பேசுறான்.
ஏய், அட ஒருத்தன்னா மண்டல அடிக்கிறான்.
அடங்கோமால இடம் தாழ்வா சேர்வா ஒழுங்குவான்.
ஏய் ஏய் ஏய், ஒருத்த மண்டைக்கெல்லாம் கீழே உனக்கு.
என்னடா என்னடா? ஏய் என்னடா அவன் பேசினதுக்குள்ள?
ஏய் ஏய், ஒருத்த தேட பண்ணா சூத்து அடிக்கிறான்.
அடங்கோமால டேய்
ஒருத்த ஆம்பளைக்கு அப்படின்னா சூத்து அடிக்கிறது. ஏய்,
உம்மால
டா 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 வரா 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 வரா.
அவன் நிக்கிறான் பாரா வேமாரி.
யாரு யார வராங்க?
ஒரு கேள்வி.
எடுத்து
ஏய், எடுத்து நான் விடாம.
வருதா வருதா.
எடுத்து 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 நான் விடவா?
என்ன வைக்கிறோம்? அப்படியே பையா என்ன வைக்கிறோம்?
பார்த்து ஜாகிரதையா வந்தானா சட்டி உருவிடுவான்.
எந்த சட்டியா?
சட்டி போறாது.
சொர்க்க மத்திய பாதாள சொல்லிடு, என் அம்மால கூப்பிடுறியோ, என் ஆத்தால கூப்பிடுறியோ, உனக்கு என்ன வேணும் எங்க அம்மா?
எனக்கு அம்மாங்க, உனக்கு அம்மானா எனக்கு அம்மா.
தவிடா தவிடா தவிடா.
போடா, தூக்கமான சாப்பிடா.
யாரு சொல்றா? நான் ஒரு மோசமான ஆளு, நான் ஒரு மாதிரியான மக்களை அறுத்துருவன் தாலியா, அறுத்துருவன் தாலியா.
சரிங்க சரி. அம்மா பார்த்து ஜாக்கிரதையா இருங்க எல்லாரும். தாலி எடுத்துக்கோ.
அப்படி பார்த்தால் சொர்க்கம் என்னடா எப்ப இப்படா தெரியும் உனக்கு?
ஆமா, உங்களை பத்தி எனக்கு தெரியாது. நம்ம எப்பேர் போட்ட ஆள் நம்ம.
அக்கா வீட்டுக்காரன் வந்தாலும்
அக்கா ஓட்டுக்காரன் வந்தானா, அக்கா ஓட்டுக்காரன் வந்தானா, அது எத்தனை போய் அக்கா ஓட்டுக்காரன் அவர் கேட்கறவங்களும் வச்சுக்கிறோம்.
அந்த கதையை முழுசா இருந்தா சொல்லலாம்.
அப்படி பார்த்தால் சொர்க்கம் சத்தியம்
வீட்டுக்காரன்
ஏ பத்தியா,
பாதாளம் தராதளம் அதலோ வித்தலோ பாத்தலோ.
அதுல இதுல அதுல எங்க போடுறாங்க? ஏதோ ஆட ஆடன்ற எங்க போடுறாங்க? என்னடா காரு என்னடா என்னன்னு சொன்ன மாதிரி வாடா வாடா ஒருத்த கூத்து பற பறன்னு எடுக்கிறா போடுறீங்க.
நாய் சிரிக்குமாடா அந்த நேரத்துல? உம்மால நாய் சிரிக்குமாடா இந்த நேரத்துல?
மகாராஜா கேக்குறா பாருங்க, கேக்குறா
வாடாயப்பா என் செல்லம். ஏடா
நீ அடி
பாருங்க.
கேப்பார் பேச்சு கேட்காது.
ஓ பாப்பா மூத்தரத்தை குடிக்காது.
பாப்பா மூர்த்தத்தை
எந்த பாப்பா?
வாங்கடா
பாப்பா இருக்கா?
என்னங்க?
பாப்பா இருக்கா? ஓ உட்காரு, போ பட்டுனா.
ரசிக்க பாருடா.
ஏய், அப்படி பார்த்தால் சபை நோக்கம் சபைக்கு முன்பாக வந்து போல் ஆளு பாடுற பட்டுனா.
ஏய் பார்த்தால் எதிர்நோக்கம்.
என்னடா
ஆமாங்க
தள்ளு தள்ளு தள்ளு.
யாரோ முகாரம் கேள்வி கோசப்பாடு போகுது.
ஆமாங்க பார்த்துட்டுங்க.
ஆஹா,
அதை போது அதை போது பாருங்க.
என்னடா?
ரெண்டு கேள்வி மூத்திரம் போய் போகுது.
ஆடா தே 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 தே, அந்த ஆயா மூத்திரம் எது உனக்கு எப்படி தெரியுது?
அதையும் பார்க்குறேன். ஆகா காஞ்ச ஏங்க அது
ஆமாங்க, சத்தம் வருதுங்க.
பண்ண மாட்டேனா?
காஞ்ச ஓலை மாட்டை கீழே பெய்து போட்டிருக்கு, சொர்ன்னு கேட்குது.
ஓஹோ, ஆமா ஆமா ஆமா. அதனால
அப்படி கேட்காதடா. தர தர தர
இப்படி வா, வா மண்டியில் அடிப்பா, வா வா மண்டியில் அடிப்பா.
ஆ ஆ ஓத்தா உங்க அம்மா வந்தனா உங்க அம்மாட்ட சொல்லிட்டு அடி பண்ணுங்க.
ஏண்டா அப்படி கிடையாது.
ஆ ஆமாங்க.
எந்த ஆளை உற்று நோய் பார்த்தால், எந்த ஆளை பார்த்தால் உனக்கு எப்படி விளக்கம்?
ஆ ஏய் போடா. ஆளை பார்த்தா இங்க எப்படி தெரியும்? நான் தான் அப்படியே சொன்ன புள்ளி பார்த்து.
வரடா வரடா வரா.
மூத்திரம் மெஞ்சிருவ.
ஆடா உங்க அம்மா பவுடரு, எங்க உங்க அம்மா டாய்லெட் மக்கால ஒரு பிச்சு விடு பிச்சு.
ஆடா உங்க அம்மா டாய்லெட்டு.
என்னடா
நீ எப்ப பிச்சை எடுக்க ஆரம்பிச்ச?
இல்ல இல்ல, இதுக்கப்புறம் சிரிப்பாங்க.
சிரிக்காத சீம கம்யூனிட்டி யாரோ உங்க அம்மா கொலா கூட இந்த
அந்த ஆளை பார்த்தா என்ன தெரியும்? சொல்லு சொல்லு சொல்லு, ஆளை பார்த்தா சொல்லுங்க போ.
இராண்டா
ஏண்டா?
எப்பா இங்கேருந்து பார்த்தா ஆளே தெரியாது.
ஓ தெரியாது.
நேரா புண்டை போனோம் அப்படின்னா நெய்வேலி போனோம்.
டாய் முண்டு வாங்கடா. ஆஹா,
இங்கேருந்து பார்த்தா உங்க அம்மா கொலா கூட தெரியாது.
எந்த ஆளு சொன்னா?
ஏதோ சக்கரை வருங்க.
எந்த ஆளு கிடையாது.
ஆ
எந்த வீர தாட முதல்ல பராக்கிரமத்தையும் வந்திருக்கக்கூடிய இடம் என்னோட விளக்கம்.
ஆ பார்த்தா என்னடா ஏய்
அக்கா முட்டை மணி தட்ட
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி. ஐயா வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி. பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
அது
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி. பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் ஐயா மிருகம் வாழும் நாட்டிலே ஐயா நீதி ஏற்றம் நேர்மையேற்றம் எழுதிய பாரதிலே ஐயா எழுதிய பாரதிலே ஐயா சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆனதற்கில்லை.
எழுதி வைப்பாய்.
பாடி பார்த்தால் அதற்கான விடம் என்ன விளக்கம் என்ன யார் சும்மா சூரன்.
ஆ ஆமா ஆ ஆ ஆ சும்மா ஏடா. ஏய் சும்மா சுரங்க.
ஏய் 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 மச்சான் நம்பா
ஏய் சும்மா சுரங்க. மொத்தம் உனக்கு தீர வந்துட்டா. உனக்கு ஒருத்த நம்பா சுரனுக்கு.
என்ன சூரன்?
ஏய்
ஐ ஐ
இவன் யாரு?
இவன் சும்மா சூரன், அவன் நம்பா சூரன்.
நம்பா சூரனா?
ஏய் எவன் தான் நச சூரன்?
ஏடா டேய் டாய், நான் ரெண்டு பேரும் சும்மா சூரன் தான்டா.
என்ன சொல்ற?
நீ ஒரு ஆள் ஆடா இப்போ சூரனா.
ஆ நான் ஆட மாட்டேன்றா.
இந்த செத்த ஆடுறியா? இன்னும் ஆட மாட்டியா?
சரியா ஏங்க சரி.
ஆஹா, என்ன நீங்க வாஹா, இந்த முசலாட்டுக்கு வாங்குறது தெரியாது.
இப்போ நீ வந்து பப்பனு, இப்போ நீ வந்து பப்பனு.
இவன் எதுக்கு தலைமுறை?
அதான்டா இருடா. ஏன்டா டாய் உன் பேர் தெரியாம உன் ஊர் தெரியாம ஏன் பவுடர் போட்டீங்க?
ஆ ஆமா, ஆஹா, என்ன பண்றது?
ஆ உன் பவுடர் போடும்போது உன் பேர் என்ன, உன் ஊர் என்ன, உங்க அப்பா பேர் என்னன்னு கேட்க அடங்கொத்த பட்டாப்பட்ட அடிச்சிருவோம் மலே கிட்டவாடா.
கற்றுக் கொடுக்க வாத்தியார் இல்லையா? ஓஹோ ஓ சமா தகு
ஆ அங்கே பவுடர் போடும்போது ஒருத்த தெரியணும்.
இருக்கிற போடுற புறாக்கியும்
பலே பலே இல்லைனா ஓஹோ, தரத்தொரு ஸ்கிரீனு.
அப்படி இல்லைன்னா இங்கே துணி போட்டாங்களா? தர துணி போட்டாங்க. ஆ போட்டாங்களா?
ஆமா, என்ன போடா எப்படி கேட்கற?
உள்ள வந்து நீ கேட்டுக்கணும், நீ யாரு, உன் ஊர் என்ன, உன் பேர் என்னன்னு. என்னடா பின்ன இப்போ வந்து நீ யாரு நான் யாருன்னு சொன்ன என்னடா ஒருத்தன்?
இப்போ வந்து கேட்கறேன். சரி வாத்தியாரா, அதெல்லாம் இருந்தாலும் ஓஹோ பப்புனு.
ஆ இப்போ நான் மகாராஜா, இப்போ நீ பப்புனு. ஆ இப்போ நான் சூரவாசம் ஆடுறேன்.
ஆஹா, வேண்டாம், நான் தானே சொல்கிறேன்.
ஏ இருறா ஒரு பேச்சுக்கு.
என்ன ஒன்று கேளு. ஓஹோ, ஆமா ரைட்டா மகாராஜா.
இப்போ நான் சூரவாசம் ஆடுறேன், இப்போ நான் மகாராஜா, இப்போ நீ மந்திரி.
சரி ரைட்டு.
ஆ ஆமாம்.
இப்போ நாங்கள் என்ன எப்படி ஆடுறோமோ அதே போல ஆடுறியா?
இப்போ நான் ஆடுறேன்.
சரி ஆடு பார்ப்போம்.
ஆட்டா ஆடுறேன்.
ஆ
இப்போ நான் தீரா தீரா கம்னாடி தீரா வாய் தந்து தீரா.
நான் சாப்பிட்டேனே, அந்த பக்கம் தான் சாப்பிட்டான்.
ஏய் வாத்தா தீரா தீரா தீரா. ஏய் தீரா தீரா தீரா. அர்றா ஆட்டா அரக்க அரக்க அடவா இருக்கா. ஏய் ஆ அர்றா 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 ஆ ஆ ஆ ஆ ஆ அர்றா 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 அர்றா. ஏய் அடிங்கடா எங்கடா.
எந்த அடிக்கிறது? எந்த அடிக்கிறது?
ஏய் தாழ்த்து அடிக்கடா, தாழ்த்து அடிக்கடா, அடிக்கடா, தாழ்த்து அடிக்கடா.
தாளத்தை அடிக்குவா?
ஆ அந்த அரக்க அரக்க அடைவா இருக்கும்.
இப்ப பாடு அடிக்கிறான்.
அடிக்கிற மாதிரி.
ஏய் பைத்தியக்காரங்களா கிட்ட வாடா. தாளத்தை அத சொல்லடா, அத சொல்லடா.
ஆ
ரெண்டு தாளத்தையும் பாட்டுக்கு ஏத்த மாதிரி அடிக்கணும். அதை பார்த்து அடிக்காதீங்க.
ரெண்டு. ஆ ஆமா, காலுக்குது.
கரெக்டா என் காலுக்குதா, காலுக்குதா, காலை பார்த்து அடிக்கணும்.
அதானே இப்ப கரெக்டா அடிப்பேன் பாரு.
ஆ பாரு.
நீ பாடு.
பாடு.
அந்த அரக்க அரக்க அடைவா இருக்கும்.
காலைல கிடக்குறாங்க.
ஆ உங்க கிட்ட நான் சொன்ன மாதிரி நீங்க காலை பார்த்து அடிக்கணும்.
ஆ
என் வாய் பாட்டு பாடுறேன்னா, பாட்டு பாடுறேன்னா
ஆமா, நீ பாடுற,
காதால
ஏய் ஏய் சரவணா, காலில் அடிக்காத, மண்டையில் அடி.
காதால கேட்கறியா? ஏய் மண்டல அடிக்காதீங்கடா. டேய் வாயை பார்த்து அடிங்க.
நீ பாடுற. ஆ ஆ
ஆ அந்த அரக்க அரக்க அடைவார். ஏய் அடைப்பா. அப்பா நீ யாரா அப்பா?
அப்படி இருந்தாலும் என்ன விளக்கம் என்ன யார்?
ஆமா. ஆ ஆ ஏய் நிவா சுரங்க.
சுபாசூரன், சுபாசூரன். ஆஹா,
ஏய் நிவா சுரங்க. ஏய் நிவா சுரங்க.
சினிமா சூரன்.
டேய், ஆடி பார்த்தால் நாங்க நிசுமா சூரல், நாங்க ஒன்னா, நாங்க ரெண்டா, நாங்க மொத்தம் 5 பேர்கள்.
ஆ ஆமா. ஆஹா ஆ ஆஹா ஆ சரி. ஆ 5 பேர் இருக்குதா?
ஆமாடா.
ஆடடா.
யாரியா?
ஆ யார் யாரு?
யாய் பார்த்தாயா?
ஆ ஆ ஆ ஆ அவர் சும்மா.
என் தமிழா இருக்க முடியாது. எங்க அண்ணன் அவர் தான் சும்பல். அவர் சும்மல்.
சரி.
அந்த சும்மனுக்கு நேரு இளையோன் எப்படி தருவான்?
ஆஹா. எப்படி?
வீர தான புதமல பராக்கிரமந்தியன்.
ஆ தம்பி சாப்பா சினிமா சுராஜ் பாப்பா உனக்கு மட்டும் ஆ ஆ இந்த கொட்டாய் விடுற மாதிரி.
அந்த சும்மனுக்கு தம்பி என்ன பையன் நிசுமாசூரன். ஏய் டாய், அது மட்டுமா? அப்படி சும்பல், அப்படி நிசுமன், இதையெல்லாம் இதையெல்லாம் மறந்தால் என் அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரி எனக்கு 2 மந்திரிகள்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா. என்ன சொல்ற? யார் யாருங்க?
ஆமாடா.
ஆ யாரு?
யார் யார்? மூத்த மந்திரி இருக்க முடியும், அவன் தான் சண்டல்.
ஆஹா ஆஹா சண்டன்.
அந்த சிறிய மந்திரி அவன் தான் முண்டல்.
ஆஹா ஆஹா சண்டன் மொத்தம் முண்டன். ஆ ஆ ஆ ஆஹா ஆமா.
அப்படி சண்டல், அந்த முண்டல் அப்படி என்று அறிந்தாலும் எனக்கு ஒரு பாப்பா இருக்குதா?
ஆ என்ன சொல்ற?
பாப்பாடா, பாப்பா பாப்பா பாப்பா.
பாப்பா வயசு வந்துட்டா? பாப்பா இது பாப்பா.
ஆமாடா.
ஐயா மாமா சரணா. ஐயா அந்த பாபா. ஐயா உனக்கு பாப்பா
டாய் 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 டாய். ஆடா பாப்பா, என்ன பாப்பாடா?
உன் பாப்பா வயசுக்கு வந்துட்டா?
ஏய், என்ன கல்யாணம் ஆயிடுச்சுடா?
என்ன சொல்ற? கல்யாணமே கொடுத்துட்டியா?
ஏன் என்ன சொல்றா?
இல்லைங்க ஏழை குடும்பம்.
அப்படி பார்த்தால் எந்த சண்டல், அப்படி முண்டல், எந்த சும்பல், அப்படி நிசுமல், என் தங்கையா இப்படி அவன் தான் குராதை.
ஆ ஆ ஆ சரி. ஆ சரி. ஆஹா ஒத்த கோலா
குராதை குராதை.
ஏதோ ஒன்று புறாதே.
அந்த குராதையாவற்றால் யாருக்கு கொடுத்தேன்? என் மைத்திரா இப்படி அவன் தான் ரத்த பீசல்.
யாருக்கு? ஆ ஆஹா ரத்தம் பீச சாப்பா.
ஆமா, அப்படி இந்த சண்டல், எந்த முண்டல், எந்த சும்பன் நிசுமன் எப்படி வருவான்?
ஆ ஆ ஆஹா எப்படி?
வரியா? சிங்கம் போல்.
ஆ
வர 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 வர.
வராங்க.